ஒரு முறை ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் சுவாமி விவேகானந்தர், உங்களால் எனக்கு கடவுளை காட்ட முடியுமா என்று கேட்டார். அதற்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவரை வீட்டிற்கு வெளியே அழைத்து வந்தார். உன்னுடைய கண்களால் இந்த தெருவின் கடைசி வரை மட்டும்தான் பார்க்க முடியும். அதற்காக அதற்கு மேல் எதுவும் இல்லை என்று பொருளல்ல. உன்னுடைய காதுகளால் இந்த தெருவில் நடக்கும் சப்தங்களை மட்டும்தான் கேட்க முடியும். அதற்காக வேறு சப்தங்களே இல்லை என்று பொருளல்ல. உன்னுடைய மூக்கினால் பக்கத்து வீட்டு வரை உள்ள வாசனைகளை மட்டும்தான் நுகர முடியும். அதற்காக வேறு வாசனைகளே இல்லை என்று பொருளல்ல. உன்னுடைய வாயால் தெருமுனையில் உள்ள ஒருவரைத்தான் கூப்பிட முடியும். அதற்கு மேல் கூப்பிட முடியாது. உன்னுடைய பொறி புலன்கள் எல்லைகளுக்குட்பட்டவை. எல்லையில்லாத பரம்பொருளை இவற்றால் பார்க்க முடியாது. கடவுள் தன்மையை உணரத்தான் முடியும் என்று கூறினார்.